ஈஸியா பெண்களை வலையில சிக்க வைக்கிறதுக்கு எடுக்கிற ஒரே வேர்ட் நான் உன்னை லவ் பண்றேன். அதுவும் அந்த ஆல்ரெடி பிரேக்கப் ஆன ஒரு பர்சன் தன்னோட ஃப்ரெண்டா இருந்துட்டாங்க அப்படின்னா செம்ம ஈஸியா அப்படியே Sympathy கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான் அந்த பையன் அந்த இடத்துல. அந்த பொண்ணு என்ன ஆகும், ஆல்ரெடி நம்ம எமோஷனலி ரொம்ப தெரிஞ்ச ஒரு பையனே நம்மளை பிடிச்சிருக்குன்னு இவ்வளோ தூரம் காலில் விழாத குறையா கெஞ்சினால பேசாம நம்ம இவனையே லவ் பண்ணிடுவோம். அந்த பையனும் நியர்லி ஒரு ஒன் லேக் ப்ளஸ் சேலரி வாங்கக்கூடிய ஒரு பையன் தான். நான் போயிட்டு நின்றுட்டு நான் பார்பர் ஷாப் வந்துட்டு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்குறது. நான் பெட்ரோலில் நிற்கிறேன் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அனுப்ப முடியுமா? அது ஒரு ஜிபே டிரான்சாக்ஷன் ஒரு அஞ்சு லட்ச ரூபா போகுது. அவுட்டிங்ஸ் அந்த மாதிரியெல்லாம் போகும்போது வந்து பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட போவாங்க. நார்மலாக போகும்போது ஃபோன் வந்து பாப்பப் ஆகுது. ஸோ ஃபோனில் வந்து மெசேஜஸ் எல்லாமே பாப்பப் ஆகும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்திருக்கு நிறைய கேர்ள்ஸோட. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் சார் ரொம்ப வகையாக மாட்டினார். எப்படி மாட்டினாருன்னா, அதனால இவங்க டெக்ஸ்ட் போடுறாங்க சிங்கிள் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருக்கான். அடல்ட் கண்டென்ட்டாக இவங்க வேணும்னே இனிஷியேட் பண்ணுறாங்க அந்த சேட்டை.
ம்.
சரி, what are you wearing?
உடம்பு.
பையன் ஃபைனலாக கேட்குறான், சென்ட் மீ அ பிக்சர் அப்படின்னு. அவங்க வந்து என்னது வாட் பிக்சர்னு கேட்கும்போது என்ன பிக்சர் வேணா நீ அனுப்பு அப்படின்னு சொன்னே ஷர்ட்லெஸ் பிக்சர் அந்த பையன் அனுப்புறான். பையன் சொல்கிறான், இல்லை I feel like masturbating அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும், இங்கே டெக்ஸ்ட் பண்ணுறதே அந்த வேற பொண்ணு கிடையாது, இந்த லவர் தான் டெக்ஸ்ட் பண்ணுறாங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஆ வணக்கம்.
வணக்கம்.
ஆ இன்னைக்கு நம்ம என்ன கேஸ் பத்தி பேச போறோம்?
எப்போவுமே நம்ம ரெகுலராக வந்து என்ன பண்ணியிருப்போம்னா marriage marriage லைஃப்குள்ளே நடக்கிற இஷ்யூஸ் அந்த மாதிரி நிறைய பேசியிருக்கோம். பட் ஆனால் இன்னைக்கு இப்போ ரீசெண்டாக நான் நிறைய பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லவ் relationship இல் நடக்கிற நிறைய இஷ்யூஸ். அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் ஆண்களும் ஆகட்டும் பெண்களும் ஆகட்டும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியல எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும், எங்கே போய் இதை சொல்லணும். சொன்னால் சரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த marriage டு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் இருக்கு இல்லையா, வரும்போது marriage லைஃப்குள்ள அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய த்ரெட்டனிங் ஃபேக்டர் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நீ எனக்கு divorce பண்ணியே ஆகணும், இல்லை நீ என்ன divorce பண்ணா நான் இதெல்லாம் பண்ணுவேன், இந்த மாதிரி நிறைய த்ரெட்டனிங் ஃபேக்டர் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதை விட ஜாஸ்தியான த்ரெட்டனிங் ஃபேக்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லவ் relationship குள்ள இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. எனக்கு இது ஒரு கேட்கும்போது ஒரு மாதிரி தான் இருக்கு, என்னங்க த்ரெட்டனிங் ஃபோர்ஸ், என்ன கொலை பண்ண போறாங்களா, என்ன கொள்ளையர்களுக்குள்ள எப்படி சொல்றது கேங்குள்ள நடக்கிற ஒரு த்ரெட்டனிங்கான்ற மாதிரி இருக்கு. பட் அந்த எக்ஸ்ட்ரீம் போற அளவுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு லைஃப் லவ் லைஃப்குள்ள நடக்கிற விஷயங்களும் இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு ஆக்சுவலி. ஏன்னா இப்போ நம்ம பார்க்க போற கேஸ் பார்த்தோம் அப்படின்னா again victim is a girl இந்த இடத்துல. இன்னொன்று ஆண்கள் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ல நான் பார்க்குறேன், சி பெண்களும் இருக்காங்க, அதை நம்ம அந்த கேஸ் பேசும்போது பேசலாம். பட் ஆண்களும் ரொம்ப ஜாஸ்தி இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஈஸியாக பெண்களை வலையில சிக்க வைக்கிறதுக்கு எடுக்கிற ஒரே வேர்ட் நான் உன்னை லவ் பண்றேன், நான் உனக்காக என் உயிரையே கொடுப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி, ஆமாம்,
அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதே பண்றது, அவங்க கேரக்டருக்கு தகுந்த மாரி பேசுறது, அவங்க ஐடியாலஜிக்கு தகுந்த பேசுறது.
ஐடியா என்ன செட் ஆகுமோ, இன்னும் அவங்க என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க. சி என்ன நம்ம என்ன இன்னும் எவ்வளோ சொன்னாலுமே அந்த பயாலஜிக்கல் விஷயமா இருக்கட்டும், எமோஷனல் விஷயமாகட்டும், ஆண்களை விட பெண்கள் ரொம்ப கைண்ட் ஆஃப் எமோஷனல் தான் அந்த இடத்துல இருக்காங்க இல்லையா.
ம். ஆமா. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என் சொல்லுவாங்களே அவங்க அந்த லிட்ரலி ஏங்க கொலை பண்றது தான் நான் பார்த்திருக்கேன், நோட்டமிட்டு கொலை பண்ற ஒரு விஷயம், நோட்டமிட்டு லவ் பண்ற விஷயம்லாம் பார்த்திருக்கீங்களா?
ஓ! நோட்.
நோட்டமிட்டு. ஆ.
லவ் இது ஒரு புது ட்ரெண்டா இருக்கு இப்போ இல்லையா?
இப்பதான் புதுசா இருக்கு. ஆ, ஆ.
ஏன்னா ஒருத்தவங்களை காலி பண்ணணும்னு நினைச்சாதான் வந்துட்டு அவங்கள ஒரு ப்ராப்பர் பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு அவங்கள வந்து நோட்டமிட்டு அவங்கள வந்து காலி பண்ற ஒரு விஷயமா இருக்கட்டும்.
ஓ!
இதுவும் லிட்டரலி காலி பண்ற விஷயம் தான். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து லைஃப் மேல இருக்க நம்பிக்கை போயிடும், பர்சன்ஸ் மேல இருக்க நம்பிக்கை போயிடும், எதுக்குடா இந்த லைஃப்னு போயிடும். சில பேர் ரொம்ப தவறான முடிவு எடுக்கிறதுக்கும் இதுங்க இது வந்து கத்தியால குத்த போறாங்க, இது வந்து குத்திக்க வச்சுக்க போறாங்க, அவ்வளவுதான் விஷயம். பெரிய டிஃபரன்ஸ் அந்த இடத்துல கிடையாது, அவ்வளவுதான் விஷயமே.
ம்.
அதனால தான் நான் சொன்னேன் காலி ஆகுற விஷயம்னு சொல்றதுக்கு ரீசன் அதுதான். ஏன்னா நிறைய பார்க்க முடியுது இன்றைக்கு தட்டும் ஒரு marriage க்கு அப்புறம் எந்த அளவுக்கு divorce ரே சாரி ஒரு marriage க்கு அப்புறம் எந்த அளவுக்கு சூசைட் ரேட்ஸ் இருக்கோ அதே equal to that of rates வந்து இன்னைக்கு அந்த அட்டம் டு சூசைடுன்ற ஒரு விஷயம் லவ் லைஃப்குள்ள இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. திரும்ப நம்ம நிறைய பேசின மாதிரி ஒரு விஷயம் தான். அங்கே ஒருத்தவங்க வந்து ரொம்ப எமோஷ்னலி கனெக்ட், ஒருத்தவங்க என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஈஸி கோயிங்காக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஏதாவது ஒரு விபரீதம் நடக்கக்கூடியதை நம்மளால ரெகுலர் டே டு டே லைஃப்ல ஒரு கேஸாக பார்க்க முடிஞ்சிட்டு இருக்க ஒரு விஷயமா தான் இருக்கு இந்த இடத்துல. ஓகே, இது ரொம்ப யோசிக்கிறீங்க போல.
இல்ல, இல்ல சொல்றேன் புரியுது.
ஆமாம், ஓகே. ஸோ அந்த ஒரு விஷயமா தான் இருக்கு. பட் இந்த கேஸ்ல என்ன அப்படின்னா திரும்ப நான் சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்டது ஒரு பெண்ணு. இந்த நோட்டமிட்டுன்றதை ஸ்ட்ராங்காக மைண்ட்ல வச்சுக்கோங்க.
ஆ ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு.
அது எந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல.
ஆ.
சி அகெயின் இன்னொன்று நான் சொன்னேன் இல்லையா, ஆண்கள் வந்து நம்ம நம்ம வந்து என்ன இப்போ பெண்ணை விக்டிமா வச்சு பேசுறோம், அதனால நான் இதை சொல்றேன். அந்த ஆண்கள் வந்து பெண்களை ஈஸியாக அவங்க வலைக்குள்ள சிக்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ற ஒரு வேர்ட் நான் சொன்ன மாதிரி லவ், relationship, கமிட்மெண்ட், marriage வரைக்கும் கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா அவங்களுக்கு அது ரொம்ப ஃபர்ஸ்ட்டாக போயிட்டு, ஃபர்ஸ்ட்டாக மீன்ஸ் ஒரு பொண்ணை வந்துட்டு இது வரைக்கும் பிஃபோர் எந்த relationship பும் இல்லாத ஒரு பொண்ணாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அந்த relationship குள்ளே கொண்டு வரதுக்கு ரொம்ப மெனக்கிட வேண்டியதாக இருக்குது. அப்போ அதுக்கு நிறைய ஹோம்ஒர்க்லாம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஓகேங்களா? இல்லை இதே ஒரு பெண் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு லைஃப்குள்ள இருந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு எமோஷ்னலி டவுனாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடுறாங்க. ஓகே, அதுவும் அந்த ஆல்ரெடி பிரேக்கப் ஆன ஒரு பர்சன் தன்னோட ஃப்ரெண்டா இருந்துட்டாங்க அப்படின்னா செம்ம ஈஸியா உள்ள போயிடுறாங்க அந்த இடத்துல.
ஆ, ஆ ஓகே.
ஓகே, ஏன்னா சி உங்களுக்கு வெளியே இருந்து ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணை எங்கேயாவது பாக்குறாங்கன்னா பார்த்து அவங்க ஆல்ரெடி இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி லைஃப்ல இந்த இஷ்யூ ஆச்சு, அந்த பையன் என்னை இப்பெல்லாம் பண்ணிட்டு போயிட்டான், எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சில பெண்கள் சொல்லும் போது அந்த இடத்துல அவங்களோட சொல்ற மாதிரி ஐடியாலஜி என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம் என்னன்னு தெரியாது. ஸோ ரொம்ப ஜாஸ்தி ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கு அந்த இடத்துல. இதுவே தன்னோட ஃப்ரெண்டே அந்த இடத்துல பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா கூடவே இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அதை கிடைக்கிற இடத்துலலாம் கோலு அந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருக்க ஒரு விஷயம் இல்லையா, அது நிறைய நடக்குது.
ஓகே. ரொ ஆ.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய கேஸும் அந்த மாதிரி தான். அதாவது ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, சேம் ஆஃபீஸ். ஓகே, ஆஃபீஸில் ஒர்க் பண்ண பையன் அந்த பெண்ணை வந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அந்த பையனுக்கு நிறைய அஃபேர் இருக்குன்னு தெரிய வந்து தான் அந்த பெண் வந்து அவங்க விட் வேண்டாம்னு சொல்லிட்டு போனாங்க. ஓகே, தெரியும். சி எந்த பொண்ணுமே வந்து இப்போ சில கேசஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் என்னால் மாற்ற முடியுங்க, என் லவ்வால் என்னோட ஹஸ்பண்டை நான் மாற்றியே தீருவேங்க அப்படின்னு.
ம்.
அதே தான், ஆமாம், என்னோட காதல் வந்து உயர்ந்தது, நான் மாற்றியே தீருவேங்க.
திருத்திருவேன்டா. என் காதலால் எல்லாத்தையும் மாத்திரு.
அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நிறைய பெண்கள் அங்கே எடுக்கக்கூடிய இது பார்ப்போம்.
ம்.
பட் நிறைய விஷயத்துல அது நடந்தும் இருக்கு. ஏன்னா ரியலைசிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா?
ம்.
சில விஷயத்துல அது ஃபெயிலியரும் ஆனதையும் நம்மளால பார்க்க முடியும் அந்த இடத்துல.
மேக்ஸிமம் ஃபெயிலியர் ஆகும். கொஞ்சம் அ சக்சஸ் ஆகும்.
அது ஃபெயிலியர் ஆகலைனாலும் எப்படி தெரியுமா ஆகும்? பின்னாடி ரிவெஞ்ச் எடுத்து divorce போகும். அந்த மாதிரி போகும்.
ஆ.
இப்போ வந்துட்டு ஐயோ சில பேர் பயப்படுவாங்கல்ல, என்னது போலீஸ் கம்ப்ளைண்ட்டா, எஃப்ஐஆரா, லைஃப் முடிஞ்சிடும், நம்ம என்ன உனக்கு பிரச்சனை, கல்யாணம் பண்ணணுமா, வா கல்யாணம் பண்ணிக்கிறேன், மூணு மாசத்துல divorce போறேன், வா உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சில கேசஸ் நடக்குதாங்க.
ம்.
சில பேர் ரியலைஸ் பண்ணி இப்ப நமக்காக இப்போ இவ்வளோ சேரா இல்ல, என்ன பொண்ணுடா இவ அப்படி போறவங்களும் இருக்காங்க அந்த இடத்துல. ஓகேவா? பட் ஆனா இதுல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆயிடுது. நல்லா இந்த இடத்துல ரீசன் இதுதான். ஒண்ணு வந்து நான் சொன்ன மாதிரி மொதல் விஷயம் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டது, நிறைய ஹோம்ஒர்க் பண்ணது அவர், அந்த மாதிரி மெனக்கெட்ட விஷயம். ரெண்டாவது வந்து அதே ரீசனை தான் திரும்ப இங்கே ரிப்பீட் ஆயிருக்கு. என் என்ன ரீசனுக்காக அந்த பையன் வேண்டான்னு விட்டுட்டு வந்தாங்களோ, அதாவது இல்லை அவனுக்கு அஃபேர் இருக்கு, இந்த பையனோட என்னால் வந்து லைஃப்பை லீட் பண்ண முடியாது அப்படின்னு வந்துட்டாங்க இல்லையா, இதை இந்த பையன் வந்து ரொம்ப அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கிட்டான். இருந்தாலும் அவன் உன்னை இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது, நீ எப்படி அவன் மேலே உயிரை வச்சிருந்த, ஆ ஃப்ரெண்டு, அந்த பையனோட ஃப்ரெண்டு, ஓகே, உன்னை இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிருக்க கூடாது, நீ எவ்வளோ செஞ்சல்ல அவனுக்காக அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சுட்டு அவன் போட்டான் பாருங்க ஒரு பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆ ஃப்ரெண்டு. அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு. ஆ. ஆ ஓகே. ஆ. போடுறா நங்கூரத்த.
அவன் அதே தான் நச்சுன்னு போட்டுட்டே இருந்திருக்கான்.
அ.
கடைசியில் அவன் என்ன பண்ணியிருக்கான் அந்த இடத்துல, அந்த பையன் சி உனக்காவது பரவாயில்ல, இந்த மாதிரி வந்துட்டு அவன் அஃபேர் அப்படி இப்படிங்கிற விஷயம் இருக்கு, எனக்குமே வந்துட்டு இப்படி இருக்க இந்த மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் கிடைச்சா எப்படி மனசு வருது விட்டுட்டு போறதுக்கு அந்த மாதிரி. அந்த பையன் என்னன்னா கொஞ்சம் லைக் அந்த பொண்ணு நல்லா அழகா இருப்பாங்க அந்த இடத்துல. அழகு மீன்ஸ் நம்ம டிஃபைன் பண்றது தானே அழகு அப்படிங்கிறத. ஸோ அவங்க அந்த மாதிரி பார்க்க ஃபேராக அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த பையன் சொல்றான், நான் வந்து அந்த அளவுக்கும் பார்க்க நல்லா இல்லை, ப்ளஸ் லைக் காஸ்ட்டும் வந்துட்டு நான் இது வந்து லைக் மேட்சிங்காகவும் இல்லை, அதனாலே பெண்கள் வந்து நிறைய என்னை விட்டுட்டு போறாங்க அப்படின்னு அப்படியே Sympathy கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான் அந்த பையன் அந்த இடத்துல. இந்த மாதிரியே சொல்லி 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 Sympathy கிரியேட் பண்ணும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு அந்த பொண்ணுக்கு அவன் சொல்றான் இந்த மாதிரி இசை சே இந்த மாதிரி தான் இந்த மாதிரிலாம் ஒரு பொண்ணு கிடச்சா நான் எப்படி வச்சு பார்த்துருப்பேன் பார்த்துருந்துருப்பேன் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் ப்ரப்போஸ்ட் அந்த பொண்ணுக்கிட்ட, சி எனக்கு வந்து உன் விஷயம் எல்லாமே தெரியும், இந்த மாதிரி ஒரு பொண்ணு என் லைஃப்ல இல்லாமல் போயிட்டாலே நிறைய வாட்டி நான் யோசிச்சிருக்கேன், நீ அவனை லவ் பண்ணும்போதே எனக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் தோணிருக்கு, பட் இருந்தாலும் என் ஃப்ரெண்டோட லவ்வர்ன்றதால நான் எதுவுமே பெருசாக எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டது இல்லை, ஓகே நான் அவனை லவ் பண்ணுறேன், எனக்கு எனக்கு வந்து உன்னை பற்றி எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். அந்த பொண்ணு என்ன ஆகும், ஆல்ரெடி நம்ம எமோஷனலி ரொம்ப டவுனாக இருப்போம், வெளியே இருந்து யாராவது ஒருத்தர் நம்மள திரும்ப வந்து சி சில பெண்கள் அடுத்த லைஃப்குள்ளே போவானான்னு இருப்பாங்க, சில பேர் ஃபேமிலி சுச்சுவேஷனால போவாங்க, சில பேர் ரியலைஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், நம்ம ட்ரூவாக தானே லவ் பண்ணோம், நம்ம இன்னொரு லைஃப் போகலாம், நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும் அவன்கிட்ட அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த இடத்துல அந்த பொண்ணு வந்துட்டு என்ன ஆகுது, எமோஷனலி ஆல்ரெடி ரொம்ப டவுன். ஓகே, அப்படி இருக்கும்போது அந்த பெண் அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ பரவாயில்லையே எப்படி ஒரு பையனை நம்மள, அதுவும் சி வெளியே இருந்து இன்னும் வீட்டில் ஒரு பையனை பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்டே வேற யாராவது தெரிய ஒரு தெரியாத ஒரு பையன் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கும், அப்போ இந்த பையனோட விஷயம் தெரிஞ்சா எல்லாரும் ஒரே மாதிரி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது அப்படின்றதுனால தெரிஞ்ச ஒரு பையனே நம்மளை பிடிச்சிருக்குன்னு இவ்வளோ தூரம் காலில் விழாத குறையா கெஞ்சினால பேசாம நம்ம இவனையே லவ் பண்ணிடுவோம் ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு ஓகே சொல்லியாச்சு அந்த இடத்துல. சரியா, அப்படியே லவ் போயிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து சூப்பராக விஷயம் அப்படியே செம இதுவா என்னன்னா நம்ம லவ் பண்ணுறோம், ஓகே கல்யாணம் பண்ணிக்கலாம், என்ன வீட்டில் கூட்டிகிட்டு போகிறேன், வீட்டில் கூட்டிட்டு போய் பேசுகிறேன், அப்பப்போ ஒரு நோட்டு போடுறது, வீட்டில் நம்மளை பற்றி நான் லைட் லைட்டாக ஆரம்பிச்சிட்டேன் சொல்கிறதுக்கு எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த பொண்ணு வீட்டில் பார்த்தீங்கன்னா பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாது. பட் அவங்க சிஸ்டர்ஸ் சிஸ்டரு அவங்க சிஸ்டரை மட்டும்தான் அவங்களுக்கு. பட் காமன் ஃப்ரெண்டு ஒரு பிரதருக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியும். இந்த பர்சன் இப்படியே போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இவங்க எல்லாமே நம்பியிருக்காங்க சொல்கிறது எல்லாமே. லைக் இப்போ எப்படி இதில் சிக்கனதே இவர் எப்படி அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து வெளியூர் ரூமில் தங்கி அந்த பொண்ணு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஓகே, இவங்க ஒரு நாள் தெரியும் இல்லையா, அந்த கேர்ள்ஸ் காமன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பேசும்போது வந்துட்டு அப்போ தான் இவங்க இன்ட்ரோ கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இவரை தான் நான் லவ் பண்ணுறேன், எந்த இடத்துக்கு போனாலும் வந்தாலும் போகும்போது அப்போ வருது, இவனா இவனையா லவ் பண்ணுற, ஏன் இவனை லவ் பண்ணுற, வாவ் ஃபேக்டருக்கு இல்லை. ஓகே, உடனே அப்படிலாம் இல்லை, ஆமாம் ஆ அதே அந்த வாவ் ஃபேக்டருக்குலாம் இல்லை.
ஏன்னா ஏ இவனுக்கிட்ட ஏதோ பின்னாடி ஏதோ விஷயம் இருக்கு. ஆ. ம், ம்.
ஓகேவா, இவரா உத்தமர் காந்தி அப்படிலாம் கிடையவே கிடையாது. இங்கே என்ன சொல்ல வந்திருக்காங்க அந்த பெண்கள் அப்படின்னா, இவனையா லவ் பண்ணுற, இவன் எவ்வளோ பேர் கூட சுற்றி இருக்கான்னு உனக்கு தெரியுமா, எல்லாருக்கிட்டையும் லவ் லவ்னு பிட்ட போடுவான்னு உனக்கு தெரியுமா, அப்படியெல்லாம் சொல்லி அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு லூஸ், அந்த பொண்ணு நம்பல. உடனே இவன் இந்த பொண்ணு நம்பாம இந்த பையன்கிட்ட வந்து கேட்கும்போது அதெல்லாம் வந்துட்டு ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோன்ற பொறாமையில எல்லாருமே சொல்றாங்க. கரெக்டா? எங்கேயோ அடி வாங்கியிருக்காங்க போல.
ஆ, ஆ, ஆ.
ஓகே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோன்ற பொறாமையில வந்துட்டு அவங்க அப்படி சொல்றாங்க. அவங்க சொன்னதெல்லாம் நீ நம்பாத, நான் உன் கூட இவ்வளோ நாளா இருக்கேன்ல, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு மேலேயா இருக்கு, ரெண்டு மூணு வருஷம் கிட்ட இருக்கல்ல, உனக்கே அதெல்லாம் புரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணு கண்மூடித்தனமா ஆமா இல்ல ஆமா இல்ல அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு எதுவுமே நம்பல. ஓகே, இது இது மட்டும் இல்லாமல் எப்படி ஆயிருக்குன்னா ஃபினான்ஷியலாகவும் ஆயிருக்கு. என்னன்னா அந்த பையனும் நியர்லி ஒரு ஒன் லேக் ப்ளஸ் சேலரி வாங்கக்கூடிய ஒரு பையன் தான். நான் போயிட்டு நின்றுட்டு நான் பார்பர் ஷாப் வந்துட்டு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்குறது. நான் பெட்ரோலில் நிற்கிறேன், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அனுப்ப முடியுமா, நான் கார் உன்னை பார்க்க தான் கார் எடுத்துகிட்டு வந்தேன்னா பெட்ரோல் நின்று போச்சு, நம்ம எங்கேயாவது வெளில போகலான்னு பிளான் பண்ணோம்ல, நம்ம டின்னர் போகலான்னு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெட்ரோலுக்கு அனுப்புறியா, இந்த மாதிரி. அது மாதிரி எல்லாமே பிராண்டட் தான், ஷூஸ்லேருந்து டிஷர்ட்ஸ்லேருந்து எல்லாமே பிராண்டட் தான்.
ம், ம்.
சரி, நான் அவங்க நான் அவங்ககிட்ட பேசும்போது கேட்டேன், ஏங்க இவ்வளோ ஓகே அவர்கிட்ட நீங்கள் கேட்கலையா, நீங்கள் சம்பாதிக்கிற பணம்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கலையான்னு கேட்டதுக்கு, நான் கேட்பேன் மேம், கேட்காமலாம் இருக்க மாட்டேன். அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் ரொம்ப பொறுப்புள்ள பையனை காமிச்சுக்கிட்டான், என்னன்னா வீட்டில் வீட்டுக்கு இவ்வளோ இஎம்ஐ இருக்குது, அப்பா அம்மாக்கு இது பண்ணுறேன், எனக்கு வரப்போகிற ஃபியூச்சர் ஒய்ஃப்காக நான் இதெல்லாம் வந்துட்டு அங்கே போட்டுட்டு நான் ஜுவல் சீட்டெல்லாம் கட்டுறேன், எப்படி பாருங்க அப்படி ஜுவல் சீட்லாம் நான் கட்டுறேன் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு கணக்கு காமிச்சிட்டாரு. நானும் என்ன பண்ணிட்டேன், சரி எல்லாமே இந்த பையனுக்கு தெரியும், அந்த பையன் நம்மளை விட்டுட்டு போக மாட்டான், நமக்கு வரப்போகிற ஹஸ்பண்ட் தானே சொல்லி நானும் அப்படியே கணக்கு வழக்கு இல்லாமல் கொடுத்துட்டேன். என் வீட்டுக்கு கூட நான் கொடுக்க மாட்டேன், ஓகே கணக்கு வழக்கு இல்லாமல் நான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி. அது ஒரு ஜிபே டிரான்சாக்ஷன் ஒரு அஞ்சு லட்ச ரூபா போகுது, அது வேற விஷயம் சரியா.
அடேங்கப்பா! ஆ, ஆ.
ஓகே, அது ஒரு அது ஒரு பக்கம் போகுது, ஒரு அஞ்சு லட்ச ரூபா போகுது. அது போகும்போது அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருப்போம். அப்புறம் வருது இவங்க கார் ஒரு போகிறாங்க இல்லையா, அவுட்டிங்ஸ் அந்த மாதிரி எல்லாம் போகும்போது வந்து பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட போவாங்க. நார்மலாக போகும்போது ஃபோன் வந்து பாப்பப் ஆகுது. எல்லாருக்கும் இந்த சூனியம் வைக்கிறது ஃபோனில் தான் இருக்குது ஆக்சுவலி. ஆமாம், ஃபோனில் வந்து என்ன பண்ணாலும் பல நாள் திருடன ஒரு நாள் அகப்படுவான், அதான விஷயம். ஸோ ஃபோனில் வந்து மெசேஜஸ் எல்லாமே பாப்பப் ஆகும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்திருக்கு, நிறைய கேர்ள்ஸோட இது இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபோன் எடுத்து பார்க்கும்போது என்ன இது என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இந்த பொண்ணு வந்து என்னை முன்னாடி லவ் பண்ணா, இப்போ வருது உண்மை. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்னை முன்னாடி ஒரு இதில் லவ் பண்ணா, அப்போ வந்து நான் தான் அவ பொண்ணோட கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லி வேண்டான்னு விட்டுட்டேன். இப்போ பார்த்தா அவ திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணுறா, அவள் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டா, அவள் லைஃப் சரியில்லை போல, அதனால இப்போ வந்துட்டு என்கிட்ட மெசேஜ் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி டெக்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஏன் வரும்போது பார்த்தோன்னா, இல்லை இவங்கெல்லாம் என் மேலே க்ரஷ் இருக்காங்க, என் மேலே ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி, எப்படின்னா இந்த இந்த பெண்கள் வந்து சில பேர் அதில் காமன் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அவங்க கிட்ட பேச விடாம தடுக்கிறதுக்கு சொன்ன விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, நீ அவங்க கிட்ட போய் பேசின அப்படின்னா நீ நானும் லவ் பண்றோன்ற பொறாமையில என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லுவாங்க. என்கிட்டயே அந்த மாதிரி வந்து தப்பு தப்பா உன்னை பத்தி சொல்றாங்க தெரியுமா, ஆனா நான் உன் மேல இருக்க லவ்ல நம்பல, நீ அந்த மாதிரி நம்பாத. ஓகே, இந்த மாதிரி அவர் பிட்டை போட்டு பிட்டை போட்டு இப்படியே வச்சுட்டே இருந்திருக்காரு.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே தான் சார் ரொம்ப வகையா மாட்டினார். எப்படி மாட்டினாருன்னா, இவங்க காமன் ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி வச்சிருந்திருக்காங்க. ஓகே, அந்த ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து மிரர் செல்ஃபி.
ம்.
ஓகே, மிரர் செல்ஃபில பார்த்தீங்கன்னா இவங்க அந்த பர்சனுக்கு வாங்கி கொடுத்தாங்களோ ஷூ, அந்த ஷூ அதுல இருந்திருக்கு.
ஓ! கண்டு தொக்கா மாட் தொக்கா மாட்னடா டேய்.
ஓகே, எப்படி வசமா சிக்கியிருக்காரு பாருங்க அந்த இடத்துல. ஆ ஷூ வந்துட்டு இதுல இருந்திருக்கு அந்த ஃபோட்டோல.
ஆ.
உடனே கால் அடிக்கிறாங்க, நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்கும்போது கால் அடிக்கும்போது, இல்லை நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல இந்த மாதிரி ஃப்ரெண்டோட வெளில வரேன், ஆனால் எங்கே போனாலும் அந்த பொண்ணு கூட வெளில போறேன்னு சொல்லிட்டு போயிரு. அது வரைக்கும் ஓகே பேரை சொல்லிட்டு போயிடுவாரு. இவங்க வந்து மேலே இருந்த நம்பிக்கைனாலே இவங்க எதுவுமே பெருசாக இது பண்ணல. ஓகே, நான் தான் சொன்னேன்ல உங்ககிட்ட நான் போறேன்னு சொல்லி இந்த மாதிரி அப்படின்னு, எங்கே இருக்குன்னு நீ சொல்லு அப்படின்னு பிளேஸை மாற்றி சொல்றது. ஓகே, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அனுப்பும்போது, ஏன் ஊரில் நான் ஒருத்தர் தான் இந்த மாதிரி ஷூ வச்சிருக்கேன்னா என்ன நீ பார்க்கலையா, என்ன நீ பார்த்தியா, அதில் ஷூவை பார்த்துட்டு ரொம்ப பேசாத அப்படின்னு இவங்க லூஸ் மாதிரி உட்காந்துட்டு, ஆமா இல்லை ஒரு நம்ம எப்படி ஆயிடுச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்கன்னா அவன் ரொம்ப சரியா இருக்காங்க போல, நான் தான் ரொம்ப தப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே யோசனை வந்துருச்சு.
ஓகே. எல்லா இடத்துலயும் ஒரு ம்.
ம் ஆமா. ஃபைனலாக என்ன ஆயிருக்கு, ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க இன்னொரு இது வந்து ஒரு காமன் ஃப்ரெண்ட், இன்னொரு ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட் அப்படி கால் பண்ணும்போது பார்த்தா பக்கத்துல அந்த பையன் குரல் கேட்குது. இவங்க ஏதோ பேசிட்டு இருக்கும்போது ஓகே, அந்த பையன் எனக்கு என்ன பண்ணா, ஒரு நான் போறேன் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான், குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு போயிருக்கான். உடனே இந்த பையனோட குரல் கேட்கும்போது அவங்க கால் பண்ணி கேட்டிருக்காங்க, நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் இந்த மாதிரி இங்கே தான் இருக்கேன், காமன் பிளேஸ்ல இருக்கேன்னா எந்த பிளேஸ்னு உளறிட்டான் அந்த பையன். ஓகே, இந்த பிளேஸ்லயா, இந்த பிளேஸ்ல தானே இருக்கா, அப்போ அவளும் அங்கே வந்திருக்கான்னு கேட்கும்போது, ஏ ஆமா சொல்ல மறந்துட்டேன், நான் என் ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன், அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்தாங்க, நாங்கள் எல்லாம் இங்கே மீட் பண்ணிக்கிட்டோம். ஓகே, அதுக்கப்புறம் தான் தெரிய வருது என்ன அப்படின்னா, இவர் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க அங் அங்கே வந்து ரெண்டு பேரும் தனியாக போயிருக்காங்க, அவங்க அந்த பொண்ணோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக அவர் அங்கே போயிருக்கார். ஓகே, இப்போ ஏதோ ரெசார்ட் மாதிரி போயிட்டு ரூம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. அதுலேயும் சூப்பராக மாட்டினார். என்ன மாட்டினார் அப்படின்னா சார், அந்த பொண்ணு திரும்ப என்ன பண்ணியிருக்கு, செல்ஃபி எடுத்து போட்டிருக்கு. செல்ஃபி எடுத்து போடும்போது இந்த பர்சனோட ஃபேஸ் வந்து பின்னாடி லைட்டாக தெரிஞ்சிருக்கு அந்த ஃபோட்டோவில். அது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு அந்த பொண்ணு போட்டது, அதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டாங்க. ஓகே, இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொன்றா கேட்கும் போது கேட்கும் நான் ரூமில் இருந்தேன்னா அப்படி என்ன தப்பா நினைக்கிறியா, அதுலேருந்து எப்படின்னா ஷிஃப்டிங் ஆஃப் பிளேம். ஓகே, நீ என்ன தப்பா நினைக்கிற, நீ என்ன எப்போ பார்த்தாலும் என்ன சந்தேகப்பட்டு இருக்க, நீ இப்படி சந்தேகப்பட்டதுனால தான் அவன் உன்னை விட்டு போனான் போல, இப்படியெல்லாம் விஷயங்கள் மாறும்போது ஆஹ் அப்படி ஆக ஆரம்பிச்சிட்டாங்க, டான் பண்ண அப்படி ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
இவங்க நல்லா தெரியுது, அவ- அவங்க திரும்ப கேட்டிருக்காங்க நடுவில், ஏ அவனே என்ன நிறைய வேற பெண்களோட அஃபேர் இருந்து தான் விட்டுட்டு போனா, நீயும் அதை திரும்ப ரிப்பீட் பண்ற மாதிரி இருக்கு, வேணாம்னா சொல்லு, நான் இப்பயே போயிடுறேன் லைஃப் விட்டு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க நிறைய வாட்டி அங்கே கேட்டிருக்காங்க.
ம்.
சரி என்ன இப்பெல்லாம் சொல்றேன், நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்றேன், இப்பெல்லாம் நீ பேசாத அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னோடனே ஃபைனலாக எங்க அது லிஸ்ட் பெருசுங்க ஆக்சுவலி, இந்த மாதிரி நாலஞ்சு பொண்ணு.
ம்.
ஓகே, ஃபைனலாக வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னா எங்க பெருசா இவர் மாட்டினாரு அப்படின்னா இவங்க ரூம்மேட் ஆக்சுவலி ஒரு பொண்ணு. ஓகே, அந்த பொண்ணோட ரூம்மேட் நாலஞ்சு பேர் என்னமோ ஒரு ரெண்டு ரெண்டு பொண்ணுங்களை பத்தி தான் தெரியும், பெண்களை பத்தி மித்தவங்க மிச்சவங்களை பத்தி தெரியாது. சரி, தெரியும் போது என்ன ஆகுது அப்படின்னா காமன் ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ போடும்போது சரி இவங்க செஞ்சது தப்பு தான், செக் பண்றதுக்காக வேற ஒரு பொண்ணு ஃபோன்ல இருந்து டெக்ஸ்ட் பண்ணது தப்பு தான், பட் ஆனா இவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல எப்படி என்னன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா, அதனால இவங்க டெக்ஸ்ட் போடுறாங்க. டெக்ஸ்ட் போடும்போது ஹாய் ஹலோ என்ன நீங்க என்ன நீங்க அஹ் இதுவான்னு கேட்கும்போது இல்லைங்க நான் வந்து இங்க இது கிடையாது சிங்கிள் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருக்கான். ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும், இங்க டெக்ஸ்ட் பண்றதே அந்த வேற பொண்ணு கிடையாது, இந்த லவர் தான் டெக்ஸ்ட் பண்றாங்க.
ம். ஆ வேக்க செக் பண்ணலாம் அப்படிங்கிற மாரி.
ஓகே, டெக்ஸ்ட் டெக்ஸ்ட் பண்றாங்க.
அ.
இம்மீடியட்டா மெசேஜ் வருது ஹைன்னு போட்டோன்னே. ஆனா இவங்க கிட்ட என்ன சொல்லிட்டு போனான் அந்த பையன் அப்படின்னா, எனக்கு தலைவலிக்குது நான் தூங்க போறேன்னு சொல்லிட்டு போனான். ஓகே, உடனே என்ன ஆகுதுன்னா அங்க இருக்க பாருங்க ட்விஸ்ட்.
ம்.
கால் பண்ணி இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்க, கால் பண்ணி எனக்கு என்னன்னு தெரியல மனசு சரியில்லை உங்ககிட்ட பேசணும் போல இருக்குன்னு சொல்லி கால் ஒரு பக்கம், கால் ஒரு ஃபோன் அவங்க ஃபோன்ல ஃபோன்ல டெக்ஸ்ட் அவங்க தான் இங்க பண்றாங்க. ஓகே, இவங்க கிட்ட என்ன சொல்றான்னா, இல்லை எனக்கு மனசு சரியில்லைம்மா, எனக்கு இந்த மாதிரி அ- அடுத்தது கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, நம்ம மேரேஜை பத்தி நான் நிறைய யோசிக்கிறேன் அப்புறம் அப்படி இங்க காலில் ஓடிட்டு இருக்கு.
ம்.
இங்க சார் டெக்ஸ்ட்ல வந்து சூப்பரா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஓகே, நீங்க என்ன இதுவா எனக்கு என்னன்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு, நான் லவ்ல இருந்தேன் பிரேக்கப் ஆயிடுச்சு, அவ ரொம்ப கெட்டவ, அவ வந்து நிறைய பசங்களோட அவ வந்து பேசுறா, எனக்கு அது பிடிக்கல, பிரேக்கப் பண்ணிட்டேன். எப்படி இங்க ஐ லவ் you, இங்க பிரேக்கப், அந்த மாதிரி இங்க I love you, இங்க பிரேக்கப்.
அப்படி அ இந்த ஸ்டோர் ஆ. எப்படிங்க இப்படிலாம் இருக்காய்ங்க?
ஓகே, இதெல்லாம் அதான் சொன்னேன்ல டு அன் எக்ஸ்ட்ரீம் அவ்வளோ இப்போ வருது பாருங்க, எவ்வளோ அட்வான்ஸ்டா வருது.
ம். ம்.
இங்க டெக்ஸ்ட் போயிட்டு இருக்கு, இவங்க வந்து அவங்க டெம்பரை விடாம மெயின்டைன் பண்ணிட்டே டெக்ஸ்ட் பண்றாங்க. ஓ அப்படியா, அப்படி என்ன பண்ணாவ அப்படின்னு அதுக்கப்புறம் இவங்க கேட்குறாங்க, அப்ப நீங்க லைஃப்ல வர relationship ல இருந்தது இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இவ ஒருத்தியை தான் நான் உருகி உருகி லவ் பண்ணேன், அந்த பொண்ணு பேரை சொல்லி, என்ன இவங்க பேரையே சொல்லி, ஓகே அவ வந்து நான் பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும் போது அப்ப இவங்க கேட்குறாங்க, என்னங்க ஒரு லைஃப்ல ஒரு லவ்ன்றீங்க நீங்க உண்மை, அப்ப நீங்க பூமரான்னு கேட்டோன்னே அதாங்க ஸ்பார்க்கிங் பாயிண்ட்.
ஆ.
அதுக்கப்புறம் யாரை பார்த்து பூமருன்னு நீங்க நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு வேனிஷ் மோட் ஆனு அந்த பையன்.
ஆ. ஆ.
உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி இந்த விஷயம் பண்ணக்கூடாது பட் லிட்ரலி, பட் ஆனால் அவங்க பண்ண விஷயம் அங்க ஒரு இதுல பண்ணக்கூடாது.
இல்ல எனக்கு என்னமோ கரெக்ட்டா தாங்க தோணுச்சு. அத எப்படி செக் பண்ணலாம்ல? இவ்வளோ டவுட்ஸ் இருக்கும்போது கிளாரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துரலாம்ல.
செக் ஓகே பண்ணும்போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவன் வெறும் இவன் எப்படிலாம் சொன்னா நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆன் பண்ணிட்டாங்க ஃபோனில். சரி அது ரைட் டு ப்ரைவசி ஒருத்தவங்க இல்லாம பண்றது தப்பு தான், பட் இவங்க ஏமாற்றப்படுறாங்கன்னு நினைக்கிறப்போ ப்ரூவ் பண்றதுக்கான ஃபேக்டர் வேற கிடையாதுல்ல.
ம். இல்ல அவங்க ஃபிரெண்டோட ஃபே ஃபிரெண்ட் கிட்ட கேட்டுட்டு தானே பண்றாங்க.
ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு பண்றாங்க, பட் என்ன இருந்தாலும் ஒருத்தவங்களோட பெர்மிஷன் இல்லாம நம்ம அவங்க கால் ரெக்கார்டிங்கோ மெசேஜ் ரெக்கார்டிங்கோ ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கோ பண்றது ஆஸ் பர் கான்ஸ்டியூஷன்ல it is right to privacy, violation of right to privacy.
ம். okay.
But இங்க அவங்களோட தரப்பு அவங்க நிரூபிக்கணுன்றதுக்காக தானே இந்த விஷயம் பண்றாங்க. அந்த இடத்துல ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணோன்னே யாரை பார்த்துங்க பூமர் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வருதுங்க ஃபுல்லா ஒரே லவாங்கி தான் அந்த சொல்ற மாதிரி சொல்லும் போது, ஆ யாரு அப்படியா, நீங்க என்ன நான் என்ன, நீங்க என்ன பாடி கவுண்ட் அப்படிலாம் வருது டெக்ஸ்ட் அதுல, என்ன பாடி கவுண்ட் என்ன இது அப்படி போகும்போது, சரி what are you wearing அப்படி கேட்கும்போது, ஓகே அதெல்லாம் ஏங்க நீங்க இப்போ கேட்குறீங்க, என்னங்க உங்களுக்கு விஷயம் அப்படின்னும் போது உடனே அந்த பையன் நீங்க கமிட்டடா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். அ நான் இப்படி இருந்தேன், நான் அப்படி இருந்தேன். ஆ.
இல்லை நானும் சிங்கிள் தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் சொல்லி நீங்க சிங்கிளா, ஓகே உங்களுக்கு பிடிச்ச விஷயம்லாம் சொல்லுங்க, அப்புறம் அந்த விஷயம்லாம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இப்படியெல்லாம் ஆரம்பிக்க வேண்டியது. okay double okay இங்கே ஃபோனில் I love you, அந்த ஐ லவ் you மட்டும் நிறுத்தவே இல்லை ஃபோனில், ஓகேவா.
Double ஆ, ஆ. ம்.
ஸோ அது போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள ரொம்ப தெரியும்ல, ஒரு அடல்ட் கண்டென்ட்டாக இவங்க வேணும்னே இனிஷியேட் பண்றாங்க. அந்த சேட்டை இனிஷியேட் பண்ணும்போது அந்த அடல்ட் கண்டென்ட்டாக சேட்டு போகுது.
ம்.
இங்க என்ன பண்றான் அந்த பையன் வந்துட்டு, எனக்கு ரொம்ப தலைவலிக்குதுமா, நான் தூங்குறேனே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டான். அவங்களா சரிப்பா நீ ஓகே தூங்கு, ஐயோ ஹெல்த் தான் முக்கியம் நீ தூங்குன்ட்டு வச்சுட்டாங்க.
இனி தான்டா க கடைசி தூக்கம் உனக்கு.
இந்த பையன் ஃபைனலாக கேட்குறான், சென்ட் மீ அ பிக்சர் அப்படின்னு. அவங்க வந்து என்னது வாட் பிக்சர்னு கேட்கும்போது என்ன பிக்சர் வேணா நீ அனுப்பு அப்படின்னு சொன்னே ஷர்ட்லெஸ் பிக்சர் அந்த பையன் அனுப்புறான் அந்த இடத்துல. ஓகே, ஷர்ட்லெஸ் பிக்சர் அனுப்புறான், நீ எந்த பிக்சர் வேணா அனுப்புன்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பையன் சொல்றான், இல்லை I feel like masturbating அப்படின்னு சொல்லிட்டு, நான் எனக்கு வந்து ஹானியானா நான் இந்த மாதிரி எனக்கு எப்பவுமே தோணும், I I go to the washroom and come அப்படிங்கிற மாதிரி டெக்ஸ்ட் போடுது. அதோட அவ்வளோதான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இவங்க முடிச்சிட்டாங்க. Vanish mode off. அதுக்கப்புறம் மறுநாள் அந்த காமன் அண்ணான்னு சொன்னல, அவர் ஆஃபீஸ் கூட்டு வர வச்சு பல்லாருன்னு ஒன்று விட்டு கணத்துல என்னடா நினச்சிட்டு இருக்க நீ, என்னடா இந்த மாதிரி பண்ற அப்படின்னும் போது அப்ப கூட அவர் பண்ண தப்பு அவர் ஒத்துக்கல. ஓ நீ என்ன வேவு பாக்குறியா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல பண்ண தப்பு எதுவுமே, ஐயோ நான் ஏதோ ஒரு அவசரப்பட்டு பண்ணிட்டேன், என்னை விட்டுரு, என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்பெல்லாம் கிடையாதுன்னு.
ம். ஆ. ம்.
அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிய வருது. என்னன்னா இந்த டெக்ஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது ஃபோனை குடுறா அப்படின்னு வாங்கி அவங்க பார்க்குறாங்க. டெக்ஸ்ட்டை வாங்கி பார்க்கும்போது தான் என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி நாலஞ்சு பெண்ணுங்க கிட்ட நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்ணுறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம் ஃபுல் டெக்ஸ்ட் அந்த இடத்துல போட்டுட்டு. ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இதனால தான் அவனை விட்டு போனா போல டோட்டலாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அப்புறம் என்ன ஆகுது, சரி நான் கல்யாணம்லாம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போய் ஒரு ஒரு நாள் கழிச்சு கால் வருது, இப்போதான் எனக்கு உன்னை பற்றி தெரியுது அந்த பொண்ணுகிட்ட, இந்த மாதிரி நீ ஃபுல்லாக டார்ச்சர் பண்ணுவ போல, நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் லைஃப்பை நிம்மதியாக வாழ முடியும், பண்ணதை தப்பு நாங்கள் ஒத்துக்கிற மனநிலையிலே கிடையாது.
யார்றா நீ?
ஆ கோவம் வருது, ஒரு ஆணுக்கே கோவம் வருது அப்படின்னா அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணுக்கு அங்கே எவ்வளோ கோவம் வந்திருக்கும்.
எனக்கே கோவம் திரும்ப. ஆ.
நீ யாரு, என்னது நான் இப்படிலாம் நீ கேள்வி கேட்கறதால டார்ச்சர் பண்ணாலும் என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அப்படியா உங்க அப்பா அம்மாட்ட நீ சொன்னேன்னு சொன்னல, அப்பா அம்மா கிட்ட வா நம்ம போகலாம், அப்பா அம்மா கிட்ட. அப்பா அம்மாட்டெல்லாம் நீ ஏன் வர, அதெல்லாம் கிடையாது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நானே பேசிட்டு இது பண்ணுறேன்னு கம்ப்ளீட் பிளாக். அதுல இருந்து எல்லாத்துலேயும் டோட்டல் பிளாக், அந்த இடத்துல ஃபுல்லாக டோட்டல் பிளாக் அங்கே. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா சரி ஓகே அப்படின்னு திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, வேற யாராவது மூலியமா ட்ரை பண்ணும்போது திரும்ப என்ன ஆகுது, நான் வீட்டுக்கிட்ட வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஆன் ஆகுது ஆன் ஆகிட்டு நமக்குள்ள செட் ஆகாது, என்னை விட்டுடு, நீ இப்பெல்லாம் பண்ணினா நான் சூசைட் பண்ணிப்பேன். அந்த பையன் த்ரெட்டனிங்.
ஓகே. இது நானும் கேட்கணும்னு நெனச்சேன். இப்போ வந்து இப்போ ஒரு பொண்ணோ, ஒரு பையன் லவ் பண்றாங்க அப்படின்னா, சில டைம் நமக்கு பிடிக்காது. ஒரு ஃபேமிலி சிட்யூவேஷன் இல்ல இது நம்ம செட் ஆகாதுன்னு போகும்போது, சில பேர் சொல்றது என்னன்னா, நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படிங்கும்போது இவங்க பயந்துடுறாங்க.
Ah true true true
ஸ்கூல்லயும் இது வந்து வீட்லயும் சொல்ல முடியாது. அப்ப லவ் matter தெரியும்.
true
அப்ப நீ இவ்வளோ இதெல்லாம் பண்ணியிருக்கன்னு சொல்லி மன் ப பிரச்சனை ஆகுங்கிற பயத்திலேயே வந்து ஓகே இத கன்டின்யூ பண்ணலாம். அவன் வந்து ஒரு மாரி சைக்கோ மாரி பிஹேவ் பண்றான். கையறுத்து பண்றான் அப்படிங்கும்போது, இதுலேருந்து அவங்க வந்து தப்பிக்கணும்னா என்ன பண்றது?
கண்டிப்பாக இங்கேயும் நாங்கள் அதை தான் பண்ணோம். அந்த மாதிரியெல்லாம் டெக்ஸ்ட் வந்தது, நீ வீட்டுக்கு வரக்கூடாது, நாங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம். ஃபைனலாக என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ அந்த விஷயம் சி இங்கே மணி ஒரு விஷயம் இருக்குது, எப்போ பார்த்தாலும் நாளைக்கு ஏதோ ஒரு விதத்தில் த்ரெட்டன் பண்ணுறதுக்கு பண்ணிக்கிறேன்னு போய் பண்ணிட்டு நாளைக்கு தவறே இல்லாதவங்க மேலே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லிட்டு we have registered a complaint here. அந்த பையன் என்னென்னலாம் பண்ணா, இந்த மாதிரி இவ்வளோ பெண்களையும் ஏமாத்திருக்கான், அந்த பொண்ணு ரொம்ப சோஷியல் காஸாக இருந்தாங்க, என்ன மாதிரி இன்னும் எந்த பையனையும் அவன் கல்யாணம்னு சொல்லி ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். இப்போது அடுத்தது அவங்க என்கொயரிக்கு வந்து என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் போக போகுதுன்றது அது அடுத்த கட்டமான விஷயம் தான்.
ஓகே. இப்ப நீங்க சொன்னது ஓகே. இப்போ அவன் கெட்டவன் அந்த மாரி த்ரெட்டன் பண்றான். இதுக்கு நீங்க சொன்னீங்க. இப்ப ஜெனரலாவே வந்து இப்போ நல்லாவே உண்மையாவே லவ் பண்றவங்க, திடீர்னு வந்து ஒரு பிரியிறாங்க. இன்னொருத்தர் வந்து ஆப்போசிட் வந்து ஃபேமிலி சிட்யூவேஷன் இது ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறது அப்பா, அம்மா தான் முக்கியம் அப்படின்னு ஒரு லவ் பண்ணிட்டு கட்டத்தில வந்து ஒரு பிரியிறாங்க அப்படின்னா, இல்ல நீ பிரிஞ்சா செத்து போயிருவேன்னு சொல்லி ஆப்போசிட்ல சொல்லும்போது வந்து, அந்த இடத்துல அவங்க எப்படி பண்ண என்ன எப்படி ஹேண்டில் பண்றது? இப்போ சப்போஸ் நீங்க சொன்ன மாரி ச அதாவது த்ரெட்டன் சும்மா எமோஷனல் பிளாக்மெயில் பண்றவங்களும் இருக்கலாம்.
ம்
இல்ல நான் இப்படி சொ சொல்லி அ இந்த மாரி பண்றவங்க இருக்கலாம்.
நிச்சயமா.
இல்ல உண்மையே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறனாலும், இதுலேருந்து எப்படி வந்து ஆப்போசிட்ல தப்பே இல்லாதப்ப பண்ண ஒரு கட்டத்தில எனக்கு பு புடிச்சது பிடிச்சிருந்தது. பட் இல்ல ஃபேமிலி சிச்சுவேஷனால மூவ் ஆன் ஆகுறோம் அப்படின்னா, எப்படி அவங்களுக்கு இத வந்து ஹேண்டில் பண்றது?
ம் சரி, இங்கே ரெண்டு கண்டிஷன் இருக்குது. சொல்கிற மாதிரி ப்ராமிஸ் ஆஃப் marriage ஒன்று இருக்குது, ப்ரீச் ஆஃப் marriage னு ஒன்று இருக்குது. ஓகே, இப்போ ப்ராமிஸ் ஆஃப் marriage அப்படின்னா கமிட்மெண்ட் கொடுத்துறது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி முடியாதுன்னு சொன்னால் அதுக்கான பனிஷ்மெண்ட் செக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. செக்ஷன் பிஎன்எஸ் போகும்போது sixty three, sixty four, sixty five அந்த விஷயம் எல்லாமே அங்கே நமக்கு இருக்குது. ஓகே, எக்ஸ்க்ளூசிவாக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது forceful sexual intercourse or sexual intercourse in the promise of something in dis to dis in a deceitful way அப்படிங்கிறது தான் அங்கே விஷயமா இருக்குது. ஓகே, அதாவது இந்த ப்ராமிஸ் ஆஃப் சம்திங் வந்து marriage ஆக இருக்கலாம், இல்லை நான் உனக்கு ஏதாவது ஃபேவர் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். ஓகே, ஃபோர்ஸ்ஃபுல்லாக கன்சென்ட் வாங்கியிருக்கலாம், இல்லை கன்சென்ட் வாங்கிட்டும் ஒரு ப்ராமிஸ் கொடுத்து கன்சென்ட் வாங்கலாம். ஓகே, அடுத்தது ப்ரீச் ஆஃப் marriage னு ஒன்று இருக்குது. என்னன்னா சர்க்கம்ஸ்டான்ஸ் ப்ரீச்னு நம்ம சொல்லுவோம். லைஃப் நல்லா போயிட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு டிசைட் பண்ணுவாங்க. பட் அந்த ஆணோ பெண்ணோ போடுற சில கண்டிஷன்ஸ் அந்த இடத்துல இருக்கும். என்னவா இருக்கும் அப்படின்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா அம்மா ஒன்றா இருக்கக்கூடாது, கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவாங்களா, which means அந்த கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா அப்பா அம்மா வயசானவங்க கூட தான் இருக்கணுன்றது இருக்குல்ல. அப்போ அந்த இடத்துல அது வந்து which means இதனால இந்த marriage நடக்காதுன்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கு. பட் இந்த மாதிரி போகும்போது நீங்க சொல்ற இந்த த்ரெட்டனிங் ஃபேக்டர் ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஜாஸ்தியாக நம்மளால பார்க்க முடியுது ஆக்சுவலி. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இன்னைக்கு லைஃப்பை விட்டு போனாலும் நாளைக்கு வே அவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு நல்ல லைஃப் கிடைக்கும் போது அதை ஸ்பாயில் பண்றதுக்காக திரும்ப லைஃப்குள்ள வர்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, இன்னைக்கு எப்படி கம்ப்ளைண்ட்ஸும் ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்னா, சி இந்த மாதிரி அவன் அவன் இவ்வளோ பண்றான், அவங்க இவ்வளோ பண்றாங்க, இதெல்லாமே இருக்கு, இதெல்லாம் வேண்டாம், நாங்கள் வேணான்னு மியூச்சுவலாக பிரிஞ்சுட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் இருக்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் நாங்கள் ஒன்றா எடுத்துக்கிட்டு இந்த பையன் த்ரெட்டன் பண்றான்னு சொல்லி ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டேஷன்லேயே வச்சு அந்த பையனோட அதில் அந்த பொண்ணோட மொபைலை வாங்கி எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு ஓகே அங்கே எழுதி வாங்குற சர்க்கம்ஸ்டான்சஸும் நமக்கு நடக்குது நிறைய கேசஸ்ல. அது ஒரு சொல்யூஷனாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதே மாதிரி பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம். பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு அதுக்கப்புறம் see இங்கே எல்லாருமே ஒரு லவ் அப்படிங்கிறது கமிட்மெண்ட்டாக அடுத்த விஷயம் marriage ஆக தான் இருக்கணும் அந்த இடத்துல. சி அப்புறம் ஏங்க லிவ்னு கமிட்மெண்ட்னு வச்சிருக்காங்க? நம்ம ரெண்டு பேரும் பிடிக்கிறோம், பார்க்குறோம், ரெண்டு பேருக்கும் marriage ல பெருசாக வந்து இங்கே வந்துட்டு ஒப்பீனியன்ஸ் கிடையாது அப்படின்னும் போது ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அக்ரி ஆயிட்டு பிடிச்ச வரைக்கும் நம்ம ஒன்றா வாழலாம், பிடிக்கல உன் வழியை பார்த்துட்டு நீ போ, என் வழியை பார்த்துட்டு நான் போறேன், அதையும் மீறி பிடிச்சா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு விஷயம் இருக்கு. இதுதான் நான் சொன்னேன், இங்கே ஒரு தெளிவான யோசனை இருக்கும், ரெண்டு பேருமே ஒரே வேவ் லென்த்ல டிராவல் பண்ணுவாங்க. ஓகே, இல்ல அதை தாண்டி சில பேர் எப்படி ஆகுறாங்க அப்படின்னா, to be frank only for sexual favour. ஒருத்தவங்க இன்னைக்கு நிறைய அது மாதிரியும் நடக்குது. ஒரு லவ்னு சொல்லி ஒரு இதுக்குள்ள போறாங்க, கமிட்மெண்ட்னு சொல்லி ஒரு இது ஒரு இதுக்குள்ள போறாங்க. அவங்களுக்கு போர் அடிச்ச உடனே ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டு வெளில போறாங்க. ஓகே, போறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மணி வாங்கிட்டு போறாங்க. மணின்றது ஏன் இங்க கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு? ப்ராமிஸ்ன்ற ஒரு ஹோப்னால தானே கொடுக்குறாங்க. திரும்ப அந்த மணியை கொடுன்னு கேட்கும் போதாகட்டும், இன்னும் சில கேசஸ்லாம் இருக்காங்க, தங்கிட்ட எல்லாம் வேற யார்கிட்ட ஐயோ என் லவர் கேட்டுட்டாங்கன்னு கடன் வாங்கி கொடுக்குறவங்களாமே இருக்காங்க அந்த இடத்துல. இதுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒன்லி ஆப்ஷன் நம்ம கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனாக தான் பார்க்கப்படுது அந்த இடத்துல. ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டோ இல்லை
ஓகே. இது ஒரு இப்போ வொர்க் பண்றாங்க, அந்த மாரி இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு க marriage க்கு தான் கமிட்மென்ட் பண்றாங்க அப்படின்னா, ஓகே நம்ம இது ஒரு ரொம்ப இதா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்போ இந்த காலேஜ், இந்த ஸ்கூல் லவ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது, இப்போ அவங்கலாம் வெளியும் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு வெளியே வர மாட்டாங்க.
புரியுது.
அவங்கலாம் எப்படி ஹேண்டில் பண்றது?
ம்.
ஒரு காலேஜ், ஸ்கூல் லவ் அப்படிங்கும்போது சில பேர் பயந்துட்டு சின்னதில பண்ணி பிரிஞ்சு போய், இல்ல அந்த பையன் வந்து ஆப்போசிட்ல நான் இறந்துருவேன் அப்படிங்கும்போது பயந்துருவாங்க. சின்ன வயசு அப்படிங்கும்போது அவங்க அந்த மாதிரி பக்குவம், அந்த மாதிரி அ வயசுல இருக்கிறவங்க எப்படி ஹேண்டில் பண்ணலாம்?
ஆமா. சரி, நிறைய நடக்குது இல்ல ஸ்கூல் காலேஜ்ல. இன்னும் சில பேர் தவறா லைஃப்பை சூ சூஸ் பண்றதுக்கு ரீசனும் இது. நீ எனக்கு இப்போ லவ் ஒத்துக்கல அப்படின்னா நான் சூசைட் பண்ணிப்பேன்னு மிரட்டுறதும் ஒரு ரீசனா இருக்கு. அங்க அவங்களுக்கு எப்படி ஆயிடும், நம்ம மேல உயிரையே வச்சிருக்காங்க, இவங்களை நம்ம கல்யாணம் பண்ணா என்ன தப்புன்ற அளவுக்கு அந்த ஒரு ஃபேக்டர்ஸை மட்டும் யோசிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் இருக்கு. சரி, இன்னைக்கு காலேஜா இருந்தாலும் ஸ்கூல்ல இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்க சொல்ல வேண்டியது பேரண்ட்ஸ் கிட்ட தான். நீங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து ஹைட் பண்றீங்க அப்படின்னா அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அங்க? சரி, இன்னைக்கு வந்து ஓப்பனா சொல்லணும்னா
ஓகே. ஒரு பெரிய சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி, முன்னாடி போய் அடி வாங்குறது, பேரண்ட்ஸ் கிட்ட திட்டு வாங்குறது எவ்வளோ மேல்.
உண்மை. ஆனா அதுலயும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க மேல தவறு இல்லாம எதுவுமே இல்லாம அவங்க த்ரெட்டனிங் ஃபேக்டர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஈஸியா எல்லாரும் போய் பேரண்ட்ஸ் கிட்ட ஓப்பன் அப் பண்ணிடலாம். பட் சில விஷயம் ஓப்பன் இன்னைக்கு ஓப்பனா சொல்லணும்னா ஸ்கூல் ஸ்டேஜ்லேயே காலேஜ் ஸ்டேஜ்ல அவங்களுக்குள்ள பிசிக்கல் இன்டிமசின்ற ஒரு விஷயம் உருவாயிடுது. ஸோ இங்க ரெண்டே விஷயம் தான் ஆப்ஷன். ஒன்று, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்றது, என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்ற ஒரு விஷயம். பேரண்ட்ஸும் அதை சொல்லக்கூடிய ஸ்பேஸ் இங்க கொடுக்கணும். கொடுக்காத பட்சத்துல தான் இது வேற வேற மாதிரி எடுத்து டர்ன் எடுத்து நிறைய தவறுகள் நடக்கிறதா இருக்கட்டும், இல்ல அவங்க சொசைட்டில கிரிமினல்ஸா மாறதுக்கும் ஒரு விஷயம் ஆகுது. அவங்களே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது, ஏதாவது ஒன்று பண்றது, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது, அவ்வளோ ஏன் அவசரம் எல்லாருக்கும்? ஏன்னா இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் that Indian society cultural வேல்யூல என்ன இருக்குன்னா, அந்த physical intimacy intimacy sexual intercourse அப்படிங்கிறது ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் இருக்கு இல்லையா? அதுக்குள்ள அவ்வளோ அவசர அவசரமா போய் இல்லைங்க சிக்ஸ்த்து செவன்த்து ஃபிஃப்த்தில் எனக்கு லவ் ஹோப் கொடுத்துட்டாங்க அதனால நான் போயிட்டு அவங்க கூட இருந்துட்டேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக அக்செப்டபிள் கிடையாது. அந்த தவறை தயவு செஞ்சு இனிமேல் யாரும் பண்ணிடவே கூடாது. ஒன்று, பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்கன்றது ஒன்று இருக்கு, அவங்க எந்த அளவுக்கு அந்த இடத்துல ஹேண்டில் பண்றாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை தாண்டி நீ ஒண்ணுமே பண்ணல, என்ன வந்து லவ் டார்ச்சர் பண்றாங்கன்னா அப்ப அது நியாயமே கிடையாது இல்லையா அந்த இடத்துல. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு இது ஒரு பெரிய வெப்பனமா யூஸ் பண்ணப்படுது. அதாவது நான் சூசைட் பண்ணிப்பேன் சூசைட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது கரெக்டாக ஹேண்டில் பண்ற ஒரே விஷயம் ஒண்ணு பேரண்ட்ஸ் கிட்ட, இல்ல ஸ்கூல் காலேஜஸ்னா அவங்க ஸ்டாஃப் கிட்ட, அவங்களோட வெல்விஷர் கிட்ட இது சொல்றது தான் அதுக்கான ஒன்லி சொல்யூஷனா அந்த இடத்துல இருக்க போகுது. இல்லைன்னா அவங்களே அந்த ட்ராப்குள்ள மாட்டிப்பாங்க கண்டிப்பா.
Okay. Thank you so much. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. Thank you.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.